ஹல்லேலூயா.
அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்தோம். பெர்மிசிபிள் will, ஆண்டவர் உங்களுக்கு வழி நடத்துறாரு இல்ல அனுமதிக்கிறாருன்னா அதுல சந்தோஷம் இருக்காது.
ஆமா, ஹல்லேலூயா.
ஆமென்.
நம்ம ஒவ்வொருவரும் நாம் பிறந்த நோக்கத்தை அறிந்து கொள்ளணும். ஏன் சொன்னா ஆண்டவர் அழகா சொல்லியிருக்கிறார், அவன் அவனுக்கு அருளப்பட்ட கிருபை, அவன் அவனுக்கு அளிக்கப்பட்ட, ஆமா, அவன் அவனுக்கு கொடுக்கப்பட்ட வரங்கள், அவன் அவனுக்கு என்று அழைக்கப்பட்ட அழைப்பு, அவன் அவனுக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டம், ஒவ்வொருவனுக்கும் ஒவ்வொரு விதமா கர்த்தர் வச்சுட்டு தான் ஆண்டவர் சொல்றார், அவன் அவன் தான் அழைக்கப்பட்ட அழைப்பிலே நிலைத்திருக்க கடவன் என்று 1 கொரிந்தியர் 7வது அதிகாரம் 20வது வசனத்துல சொல்லுகிறார்.
கிருபைகள், விசுவாசம், வரங்கள், அழைப்பு, ஓட்டம், தன்னில் நிலைத்திருக்க கடவன்.
அதே அதிகாரம் 24வது வசனத்துல கர்த்தர் சொல்லுகிறார், அவன் அவன் தான் அழைக்கப்பட்ட அழைப்பிலே கர்த்தருக்கு முன்பதாக நிலைத்திருக்க கடவன். இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, பரிபூர்ண தேவ சித்தத்தை அறிவது எப்படி?
ஆமென்.
இதான கேள்வி. இந்த சித்தம் அறியாததுனால தான் ஊழியத்திலே 5 வகை இருக்கிறது. என்னுடைய அழைப்பு என்ன? நான் கேட்ட ஆண்டவரே, என்னை ஊழியத்துக்கு அழைச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டாரு. எனக்கு ஊழியத்தை பத்தி ஒண்ணுமே தெரியாதுங்க, சொல்றது எல்லாமே செஞ்சு முடிச்சிடலாம். ஆண்டவருக்காக செய்வேன் என்பது வேற, ஆண்டவர் சொல்லி செய்வேன் என்பது வேற. எனக்கு ஆண்டவர் ஊழியத்துக்கு வந்த உடனே எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரே காரியம் என்ன தெரியுமா? அவருடைய சமூகத்தில் அமர்ந்து கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை செய்யணுன்றதை கற்றுக் கொடுத்தார். என்ன தெரியுமா? மோசே அவர் காண்பித்த மாதிரியின்படியே செய்து முடித்தான்.
ஆமென்.
நோவா அவர் சொல்லினபடியே செய்து முடித்தான். இதுதான் வசனம் சொல்லுது.
ஆமென். ஆமென்.
எஸ்ரா அவருக்கு சொன்னபடியே செய்து முடிச்சான்.
செய்து முடித்தார்.
எல்லாருக்கும் சொல்லி சொல்லி செய்றீங்கன்னா அப்ப நான் மட்டும் பிறந்த நோக்கம் என்னன்னு எப்படி தெரியாம இருக்கிறது? ஆண்டவரே என்னை அர்ப்பணிக்கிறேன். எல்லாரும் பாடலாமா? உம் சித்தம் அல்ல, என் சித்தம் அல்ல, உம் சித்தம் நான் தான்.
ஆமென்.
பாடுங்களேன்,
என் சித்தமல்ல உம் சித்தம் நாதா, தருகிறேன் உம் கையிலே. என் சித்தமல்ல உம் சித்தம் நாதா, தருகிறேன் உம் கையிலே.
கரங்களை உயர்த்தி பாடுங்க எல்லாரும். எரேமியா 29வது அதிகாரம் 11வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஆங்கிலத்தில் அழகா வாசிங்கம்மா.
For I know the plans I have for you, says the sovereign Lord, plans to prosper you and not to harm you, plans to give you hope and a bright future.
S, prosper Future. ஆண்டவர் உன் மேல வச்சிருக்கிற திட்டங்கள் வேற லெவல். அவர் வச்சிருக்கிற திட்டங்களை வித்தியாசமா இருக்கிறது. ஆனா நம்முடைய எண்ணங்கள் நம்முடைய சுயங்களை சார்ந்தே இருக்கிறது. எனக்கு இது சொல்லும் பொழுது பரிபூர்ண சித்தம் எங்க வாழ்க்கையில நிறைவேறின ஒரு ஸ்தலம் இருந்துச்சு. எனக்கு அப்ப 23 வயசு, இவங்களுக்கு
22.
சின்ன பிள்ளைங்க. அப்போ எங்க அக்கா சிட்னில இருந்து வந்திருந்தேன். அவளுடைய ஒரே எண்ணம் என்னை பார்க்கறதுக்கு வந்தது, எனக்கு எப்படியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணிடணும் அப்படின்ட்டு. பெண் பார்க்கும் படலங்களை எங்கள் வீட்டில் ஆரம்பிச்சாங்க. காலையில் ஆரம்பிச்சு அப்படியே ஒரு 7-8 பொண்ணை பார்த்துடணும் அப்படின்னு கூட்டிட்டு போவாங்க. நானும் போவேன். பஜ்ஜி தானே, மிக்சர் தானே, சாப்பிட்டுக்கிட்டே போவோம். மனசுக்குள்ளே அதெல்லாம் கமிட் ஆகக்கூடாது யாருக்கிட்டையும் அப்படின்றது என்னுடைய எண்ணம். அப்படிதான் இவங்களை பார்க்கறதுக்கு போனோம். நீங்கள் சொன்னீங்கன்னா இன்னும் அழகாக சொல்லுவீங்க, வெக்கப்பட்டு சொல்வீங்க.
அப்படிதான் என்ன 2005ஆம் ஆண்டு என்னை பொன் பார்க்கறதுக்காக வந்தார். கரெக்டாக செப்டம்பர் மாசத்துல 2005ல. ஃபோட்டோ காமிச்சும் போதே நான் வந்து இவரை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டேன் ஏற்கனவே.
கருப்பா பயங்கரமா இருக்கிறான்.
எனக்குள்
ஏமா இது எண்ணத்தோட அடையாளம்யா. ஆமா, வண்ணத்தில் இல்லை ஐயா வாழ்க்கை, நல்ல எண்ணத்தில் உள்ளதையா வாழ்க்கை. கை தட்டுங்கம்மா. ஆமா,
அப்ப அதெல்லாம் தெரியாத வயசு, அதெல்லாம் ரொம்ப ஆசைப்படுற வயசு. என்னுடைய விருப்பங்கள் அப்படின்னு நிறைய இருக்கும்ல நமக்கு. நம்ம அதுதான் நிறைய பேர் நமக்கு what we like, what we expect அப்படின்ட்டு என்னுடைய சைட்லேருந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நிறைய இருந்ததுனால தான் இவர் ரிஜெக்ட் பண்ண முதல்ல. ஆனால் ஃபோட்டோவில் பார்த்துட்டு தான் ஒரு மாதிரி இருந்தேன். எங்கள் அப்பா அம்மா தொல்லை தாங்க முடியல, சரி நேரில் வந்தாவது பார்க்கட்டும், நேரில் பார்த்தா அது கொஞ்சம் ஓகேவா இருந்தாருன்னா கொஞ்சம் ஓகே ஓகே சொல்லிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நேரில் வர சொல்லியிருந்தேன். உண்மையிலேயே என்ன நோ சொல்லணுங்கிறது தான் அவருடைய எண்ணம்.
நான் எப்படி தெரியுமா போயிருந்தேன்? இங்க மட்டும் ஒரு டை அடிச்சிருந்தேன். நிஜமா இங்க மட்டும் ஒரு டை அடிச்சுட்டு எங்க வீட்லயே இருக்கிற நான் யூஸ் பண்ற கிழிஞ்ச ஜீன்ஸ் ஒன்றை போட்டுக்கிட்டு ஒரு ஷர்ட்டை நல்லா மடிச்சு விட்டுக்கிட்டு அப்படியே வெறப்பா போனேன். அப்படிதான் போனேன். ஏன்னா நோன் தானே சொல்ல போறேன், அதுக்கு என்ன ட்ரெஸ் பண்ணிக்கணும் மேக்கப்லாம் போட்டுக்கணும், நோன் தானே சொல்ல போறேன் அப்படின்னு தான் நான் போனேன். அங்கே நடந்த சம்பவமே வேற.
அவர் ஏன் நோ சொல்லணும்னு நினைச்சாருன்னா, அவருடைய விருப்பம், மனசுல இருந்த விருப்பம், எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா, பொண்ணு ஹைட்டா இருக்கணும்,
ஒயிட்டாக இருக்கணும்,
ஒயிட்டா இருக்கணும், நல்ல நீளமா முடி இருக்கணும். இதுதான் மூணு அவருடைய எக்ஸ்பெக்டேஷன். முதல்ல ஹைட்லயே நான் டிஸ்குவாலிஃபைட். ஸோ என்னை பார்த்த உடனே நோ சொல்லணுங்கிறது அவருடைய, என்னை பார்த்து நோ சொல்லணுங்கிறது அவர் எண்ணம். அவர் வரட்டும் பார்த்துக்கலாங்கிறது என்னுடைய எண்ணம். அந்த செப்டம்பர் மாதத்துல எங்க வீட்டுல பொண்ணு பார்க்க வரும்பொழுது எங்க அப்பா,
It was a very special day. அவங்க பிறந்த நாள் அன்னைக்கு தான்.
ஆமா, எங்க அப்பா வந்து கொஞ்சம் பிள்ளைங்களை பொண்ணுங்களை பத்தி கொஞ்சம் உயர்வா சொல்லணும்ல, என் பொண்ணு நல்லா பாடுவா அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே எங்க மாமனாரு, எங்க பாடுமா ஒரு பாட்டுன்னாரு. அப்போ ஒரு பாடலை பாடினேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் அந்த பாடலினுடைய அர்த்தம், அந்த வரிகள் எல்லாம் இப்பதான் ஒன்று ஒன்றா ரியலைஸ் பண்றோம். ஆனா அன்னைக்கு பாடும் போது அதனுடைய ஒர்த் தெரியல எங்களுக்கு. ஆமா, டி குடுமா, டி டி டி. நான் பாடின அந்த பாட்டு, நீர் தந்த இந்த வாழ்வை உமக்கென்று அர்ப்பணித்தேன், இயேசுதேவா கிறிஸ்துநாதா உம்மை என்றும் மறவேனே. நீர் தந்த இந்த வாழ்வை உமக்கென்று அர்ப்பணித்தேன் இயேசுதேவா கிறிஸ்துநாதா உம்மை என்றும் மறவேனே.
தெரிஞ்சவங்க எங்களோட கூட சேர்ந்து பாடலாமா?
அப்பதான் பிடிஎஸ் முடிச்சுட்டு வந்திருக்கிறேன். என்னுடைய எண்ணம் எல்லாம் ப்ராக்டிஸ் ஆரம்பிக்கணும், பிஜி படிக்கணும், இதெல்லாம் இருக்கு. ஆனா நான் பாடின பாட்டு என்ன? நீர் தந்த இந்த வாழ்வை உமக்கென்று அர்ப்பணிக்கிறேன். அப்ப பாடியிருக்கேன். அப்ப தெரியாத முழு நேர ஊழியத்துக்கு நாங்க வரப்போறோன்ட்டு. ஆமென்.
நிச்சயமா கிடையாது, எனக்கு தெரியவே தெரியாது.
இதுல ரெண்டாவது சரணம் சொல்லுகிறது, இரு கண்கள் தூய வேதம் என்றும் படித்து வந்திடுவேன், ஒரு நாவு இயேசு நாமம் புகழ் பாடி போற்றிடுவேன். அப்ப பாடியிருக்கேன், இரு கண்கள் தூய வேதம் என்றும் நான் படித்து வந்துருவேன், ஒரு நாவு இயேசு நாமம் புகழ் பாடி போற்றிடுவேன். அப்ப பாடியிருக்கேன், தெரியாது. நான்
இந்த பாட்டை அவங்க பாடிக்கிட்டே இருக்கிறாங்க. எங்களை அறியாம அவங்க தங்கச்சி பாடுறாங்க, என்னுடைய அக்கா இந்த பக்கத்துல பாடுறா. நான் பாருங்க, என்ன வெறப்பா இருந்தாலும் உடஞ்சிட்டேன். அன்னைக்கு விழுந்தது தான் போதும். இன்ன வரைக்கும் மாலையை போடும் போது குனிய வச்சா பாருங்க, கை எட்டல, இன்னும் இன்னுன்ற அப்படியே நான் பாட ஆரம்பிச்சேன். எங்க அப்பா பாடினார், அவங்க அப்பா பாடினாரு. It has become a worship session. அப்படியே ஒரு தேவ அமைதி எங்களுக்குள்ள நிலவினது.
Amen. What began?
ஒரு தேவ பிரசன்னம் அப்படியே எங்களை நிரப்பிச்சு.
Amen.
அந்த வீடு பெண் பார்க்கும் படலமா இல்லை, ஆராதனை கூடமாக அது மாறிவிட்டது.
Amen.
அன்னைக்கு எங்க வாழ்க்கையை ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம்.
அக்செப்ட் பண்ணதுக்கு ரீசன் என்ன தெரியுமா? We let go our own desires.
S,
தேவனுக்கு எது பிரியமோ, தேவனுக்கு எது நன்மையோ, தேவனுக்கு எது பரிபூர்ணமான சித்தமோ அதை நிறைவேறுவதற்காக எங்களுக்கு எது நன்மையோ, எங்களுக்கு எது பிரியமோ, எங்களுக்கு எது பரிபூர்ணம் நாங்க நினைச்சிட்டு இருந்தோமோ அதை விட்டு கொடுக்க கர்த்தர் கிருபை செய்தார்.
ஆமா, எது நன்மையோ விட்டு கொடுத்த அன்னைக்கு எங்களுக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வியாபாரம் தான் தெரியும். நான் பிஸ்னஸ் தான் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் ஓடணும். 12 வருஷம் வியாபாரம் பண்ணோம். எங்களுக்கு தெரியாது முழு நேர பணிக்கு நாங்கள் வருவோன்றது எனக்கு தெரியாது. சின்ன வயசில் சர்ச்சில் நிறைய பாடல்கள் எழுதுவேன், கேரல் ரவுண்ட்ஸில் பாடுறதுக்கு. அப்போ தெரியாது நான் அபிஷேகத்தினால் பாடலை நிரம்பினா எழுதுவேன். அப்போ எனக்கென்று ஒரு அழகான ஒரே மனைவியை கர்த்தர் கொடுப்பார், அவள் அழகா நேர்த்தி அபிஷேகத்தோடு கூட நின்று பாடுவான்றது எனக்கு நிச்சயமாக தெரியாது. ஆனால் 12 வருஷம் வியாபாரத்தில் இருந்தோம். ஆண்டவர் முழு நேர பணிக்கு அழைச்சதுக்கு அப்புறம் தான் ஒன்று ஒன்றா தெரியுது. அப்போ தான் சொன்னேன், ஆஃப்டர் திருமணமாகி இன்னைக்கு 17 வருஷம் ஆகுது. 13 வருஷம் கழிச்சு சொன்னேன், மகளே நான் தான் ஜாடி, நீ தான் மூடி.
ஆமா, you are my lady and also the moody அப்படின்னு, எனக்கு ஏற்ற துணை நீதாம்மா, உன்னை உருவாக்குனது எனக்காக தான் உருவாக்கி இருக்கிறார். I love you so much அப்படின்னு சொல்லி அவளை கட்டி அணைத்து சொன்னேன். எப்போ தெரியுமா? 13 வருஷத்துக்கு அப்புறம். ஆனா பாருங்களேன், ஆண்டுடைய பரிபூர்ண சித்தம் நம்ம அறிந்து கொண்டா லைஃப் is Beautiful.
ஆமென். amen.
வாழ்க்கை அழகானது. சொல்லுங்க பார்க்கலாம்.
வாழ்க்கை அழகானது.
அழகா தான் சொல்லுங்களேன்.
வாழ்க்கை அழகானது.
ஆமா, அழகு எப்போ தெரியுமா தெரியும்? அவருடைய பரிபூர்ண சித்தத்தை நம்ம அறிஞ்சு கொள்ளும் பொழுது.
நம்ம நிறைவேற்றும் பொழுது
எல்லாருமே ஓடுறோம், எல்லாருமே ஓடுறோம், எல்லாருக்குமே ஒரு ஒரு வழியில ஓடிக்கொண்டு தான் இருக்கிறோம். ஆனா எல்லாருக்கும் 2 பிறந்த நாள் இருக்கு. உங்களுக்கு தெரியுமா? உங்க எல்லாருக்குமே 2 பிறந்த நாள். முதல் பிறந்த நாள் எப்போ தெரியுமா? நீங்க கேக் வெட்டி பூன்னு ஊதுறீங்களா, அது முதல் பிறந்த நாள். ரெண்டாவது பிறந்த நாள் எப்போ தெரியுமா? எப்போ உன்னை குறிச்சதான தேவன் வைத்திருக்கிற திட்டத்தை நீ ஐடென்டிஃபை பண்ணி அந்த திட்டத்தின் பாதையில அப்படியே ஓட முதல் ஸ்டெப் எடுத்து வைக்கிற பாத்தியா, அதுதான் ஏன் உன் பிறந்த நாள்.
தேவனுடைய
ரெண்டாவது பிறந்த நாள்.
ஆமென்.
நீ உசுரோடு இருக்கிறியே, அதுக்காக தான் நீ உசுரோடு இருக்கிற.
ஆமென்.
ஹல்லேலூயா. வெந்ததை தின்று வந்தபடி வாழ்வதற்காக நீ உசுரோடு இல்லை, தேவ திட்டத்தை நிறைவேறுவதற்காகவே, அந்த திட்டம் உன் வாழ்க்கையில பரிபூரணமாய் நன்மை என்று அறிவதற்காகவே நீ உயிரோடு இருக்கிற. ஆமா, ஒரு வீடியோ நான் பார்த்து அதை போடணும்னு ஆசைப்படுறேன்.
ஆமென்.
போட முடியுமா பிரதர்ஸ்? போட முடியுமா? ஒரு கூட்டத்தில் 3 பிள்ளைங்க ரேஸ் ஓடுறாங்க. அந்த ரேஸ்ல அந்த பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுத்த, இருங்க அப்படின்னு நிறுத்துங்க. ரேஸ் கற்றுக் கொடுத்த உடனே என்ன கற்றுக் கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு பேட்டன் ரிலே ஓடும்போது நீங்க என்ன பண்ணணும்? வாங்கணும், ஓடணும்.
அந்த baton relay race 4x100 meters சொல்லுவாங்க. பேட்டன் எடுத்துட்டு ஓடுவாங்க. ஒருத்தங்க போய் அந்த பேட்டனை கொடுத்த உடனே இன்னொருத்தங்க வாங்கிட்டு ஓடணும்.
என்ன சொல்லணும்? எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம்.
வாங்கணும், ஓடணும்.
அழகா சொல்றீங்களா? எல்லாம் நானும் ஒரு ஓடி இருப்பீங்க போல இருக்கு. பரவாயில்ல பரவாயில்ல, இன்னொரு தடவை சொல்லுங்க. வாங்கணும், ஓடணும்.
வாங்கணும், ஓடணும்.
அப்படியே சொல்லுங்க, ஓடணும்.
வாங்கணும், ஓடணும்.
இப்படிதான் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. படிக்கணும், சம்பாதிக்கணும். சொல்லுங்க பார்க்கலாம்.
படிக்கணும்,
சம்பாதிக்கணும், படிக்கணும், சம்பாதிக்கணும். இப்படிதான் நம்மளுக்கு உலகம் கற்றுக் கொடுத்துருக்குது. ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு நியமிக்கப்பட்ட ஓட்டம்னு ஒன்று இருக்கிறது. நமக்கென்று ஒரு பாதையை கர்த்தர் வைத்திருக்கிறார். இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு அப்புறம் மிச்சம் நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணலாம். நல்லா சொல்லுங்க, வாங்கணும்.
வாங்கணும், ஓடணும்.
சொல்லுங்க, மேல இருக்கிறவங்களா சொல்லுங்க. ஆமா, நேரலையிலையும் சொல்லி நிற்கிறாங்க, நீங்க போடுங்கப்பா. ஆமா, ரேஸ் போட போறாங்க, ஊதிட்டாங்க பாருங்க. ஓடுறான் ஓடுறான் ஓடுறான். வாங்கணும், ஓடணும். இப்ப அடுத்த 3 பேரும் ரெடியா இருக்கிறாங்க. சொல்லுங்க, வாங்கணும், ஓடணும்.
வாங்கணும்,
சொல்லுங்க, அப்படியே சொல்லிக்கணும், பார்த்துக்கினே சொல்லுங்க. வாங்கணும், ஓடணும், வாங்கணும், ஓடணும்.
வாங்கணும், ஓடணும்.
சொல்லுங்க, வாங்கணும், ஓடணும்.
வாங்கணும். ஆமென்.
இப்ப வாங்குறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க, ஓடுறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. மூணே மூணு பேர் தான். ட்ராக் ரெடியா இருக்குது. அந்த பிடி மாஸ்டர் சொல்றாரு, வாங்கு ஓடு, வாங்கு ஓடு சொல்லிக்கினே இருக்கிறாரு. வாங்கிடு ஓடிடு, வாங்கிடு ஓடிடு, வாங்கிடு ஓடிடு, வாங்கு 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 ஓடு.
தலைவா ஓடு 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 ஓடு. Come on, come on, you should never stop, you have to run. வாழ்க்கை முடிகிற வரைக்கும் ஓடணும்ப்பா. எந்த பக்கத்துல ஓடுற? ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் சைடில் நான் ஓடிக்கொண்டிருந்தேன். இன்னைக்கு சிரிச்சோம், சிந்திங்க.
ஆமென்.
நீ பரிபூர்ண தேவ சித்தத்துல உனக்காக நியமிக்கப்பட்ட பாதையில நீ ஓடுறியா, இல்ல உன் சுய விருப்பத்தின்படி பெர்மிசிபிள் வில்லுல நீ ஓடுறியா?
சித்தம் நீ ஓடுறியா?
ரெண்டு வழிதான்.
ஆமென். ஆமென்.
இருவழி சந்தையில கட்டி இருக்கிற கழுதை ஒன்று இருந்தது. அதை ஆண்டு கொண்டு வந்தார், அவருக்கென்று கொண்டு வந்தார், அவர் பாதையில ஓடுவதற்காக. ஆனா நீயோ எந்த பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கிற?
ஆமென். ஆமென்.
இந்த பரிபூர்ண சித்தத்தை நம்ம அறியணும். ஆமா, இந்த பரிபூர்ண சித்தத்தை நான் எப்படி அறிந்து கொள்வேன்னா, ரோமர் 12வது அதிகாரம் அந்த சாப்டர் அழகா புட்டு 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 ஆவியானவர் அழகா பிரிச்சு வச்சாரு. இந்த பரிபூர்ண சித்தத்தை நாம் அறியணும். சொல்லுங்க முடியும், பரிபூர்ண சித்தத்தை நாங்க அறியணும்.
சித்தத்தை நாங்க அறியணும்ப்பா.
இந்த பரிபூர்ண சித்தத்தை நாங்க அறியணும்.
எஸ் ஜீசஸ், நாங்கள் அறியணும்.
ஹல்லேலூயா. அப்ப இந்த பரிபூர்ண சித்தத்தை நம்ம அறியணும்னா முதல் காரியம் கர்த்தர் சொல்லி கொடுக்கிற காரியம் என்ன தெரியுமா? You have to be,
பகுத்தறிகிற ஞானம் வேணும்.
ஆமா,
எது தேவ திட்டம், எது பெர்மிசிபிள் will அப்படின்னு பகுத்தறிகிற ஞானம் வேணும். அதனால தான் ரோமர் 12:2 வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக. அப்ப பகுத்தறியணும்னா முதல்ல நம்மளுக்கு நடக்க வேண்டியது, உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள்.
you have to be a new creation.
Creation. You have to be transformed into a new creation.
Amen. ஆமா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.